Hi students, welcome to academy. கிட்டத்தட்ட 2000 வேகன்சி பிளஸ், அதான் 2200 வேகன்சிக்கு மேல ரவுண்டா சொல்லணும்னா 2222 வேகன்சி. ஓகேங்களா? பெரிய ஒரு வந்து டிஆர்பி, ஓகேங்களா, டீச்சர்ஸ் எஜுகேஷனுக்காக நிறைய பேர் வந்து டிஆர் நோட்டிஃபிகேஷன் வரல, டெட் பேப்பர் எழுதி எக்ஸாம் எழுதிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இன்னும் வேலையே போடலை கவர்மெண்ட்ல இருந்து அப்படின்னு அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. டெட் பேப்பர்ல கிளியர் பண்ணவங்க அடுத்த கட்டமாக ஒரு எக்ஸாம் எழுதணும், அதுல கிளியர் பண்றவங்களுக்கு தான் நம்ம வந்து டீச்சர்ஸ் போஸ்டிங்கே நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 2 மந்த் தான் டைம் இருக்குது. ஓகேங்களா? அதாவது 2.5 மந்த் இருக்குது. இந்த அக்டோபர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவம்பர், டிசம்பர், ஜனவரியில எக்ஸாம் இருக்குது. இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா நான் குவாலிஃபிகேஷன், அப்புறம் ஏஜ் குவாலிஃபிகேஷன், அப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன், அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய எவ்வளோ வேகன்சி, என்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ, என்ன கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ நீட்டாக பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதோடைய பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுத்துருக்கேன். சரி, இதோடைய பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கும், அதை வச்சு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வீடியோ கூட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? அப்போ நம்ம கிராஜுவேட் டீச்சர்ஸ் சொல்றாங்க, பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. 2023க்கான வேகன்சி லாஸ்ட் டேட் வந்து அப்ளை நான் சொல்றேன், அதுக்கப்புறம் சொல்றேன். ஓகே, டிஆர்பில இருந்து வந்திருக்கு. இப்போ முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் என்ன போஸ்டிங், சேலரி லெவல் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா சேலரி 16 வைக்கிறாங்க, லெவல் ஆஃப் 16 வைக்கிறாங்க. 36ல இருந்து 1.1 லேக்ஸ் வரைக்கும் சேலரி. வேகன்சி டென்டேட்டிவ் நல்லா கவனிச்சுக்கோப்பா, டென்டேட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க, மேலும் இன்க்ரீஸும் ஆகலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு 2222 வேகன்சி இருக்கு, டென்டேட்டிவா இருக்கு. கொஞ்சம் பேக்லாக் வேகன்சி இருந்தது, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிருக்காங்க. அதான் கொடுத்துருக்காங்க. கரண்ட் வேகன்சி 2028, short ஃபால் வேகன்சி 294, அதாவது போன வருஷம் ஃபில்அப் ஆகாம இருக்கும், அதை ஆட் பண்ணிட்டு மொத்தமா 2022 சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்து ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் டேட் முக்கியம். நோட்டிபிகேஷன் இன்னைக்கு டேட் ரிலீஸ் ஆயிருக்குது, மார்னிங் தான் ரிலீஸ் ஆனது. ஓகேங்களா? எப்போ வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது, date of commencement of receiving application, online application மட்டும் தான். என்ன டேட்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1/11, அதாவது நவம்பர் மாசம் 1ஆம் தேதியில இருந்து நீங்க ஆன்லைன் டிஆர்பி வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போனா அந்த மாசத்தோட கடைசி 30/11 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். Exam date computer based examination கிடையாது, ஓஎம்ஆர் பேஸ் தான். ஏன்னா டிஆர்பி இதுக்கு முன்னாடி ஒரு சில எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டெட் எல்லாம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் தான். போன தடவை, இந்த தடவை இல்லை, போன தடவை நடந்த பிஓ எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ் தான். ஆனா இது ஃபுல் ஃபிளெஜா ஓஎம்ஆர் பேஸ் தான். ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி தான் இருக்கும். 7/1/2024 ஓகேங்களா? 7ஆம் தேதி ஜனவரி மாசம் அடுத்த வருஷம் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டாங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு எவ்வளவு வேகன்சி கொடுக்குறாங்க பாருங்க. டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் 2171, director of MBC DNC welfare education 23, directorate of Adi Dravidar welfare ஸ்கூல்ல வந்து 16, அப்புறம் டிஃபரன்ட்லி ஏபிலிட்டி ஸ்கூல்ல 12, மொத்தமா 222 ஸ்பிளிட் வேகன்சி. இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் இந்த டிபார்ட்மெண்ட் படிச்ச சார், எனக்கு எவ்வளவு வேகன்சி அதை தெளிவா இதை கொடுத்துருக்காங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் கூட நீங்க எடுத்துக்கோங்க. சரி, ஓரமா வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வேகன்சி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வச்சு எவ்வளவு, அதாவது tamil படித்தவங்களுக்கு இந்த வேகன்சில டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன்ல 321, ரெண்டு சேர்த்தோம்னா 391 இருக்குது. பிசி எம்பிசி இதுல வந்து ஆதி திராவிடர் 000 இது. அப்ப tamil படிச்சவங்களுக்கு மொத்தமா 394 வேகன்சி, இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு மொத்தமா 252 வேகன்சி, MATHS படிச்சவங்களுக்கு மொத்தமா 233, அதே மாதிரி physics, chemistry, biology, zoology, history, geography மொத்தமாக ஆட் பண்ணோம்னா இங்க 222 வேகன்சி. சரிங்களா? இது வந்து ஒவ்வொரு டிகிரி வைஸ் இருக்குது. அடுத்த காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ், அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய community SC, ST, MBC, BSc இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் ஸ்பிளிட் பண்ணி தெளிவாக கொடுத்துருக்காங்க. For example GT general category இருக்காங்களா, tamil வேகன்சி பாருங்க, tamil மீடியத்துல மொத்தம் இருக்கக்கூடிய 394 வேகன்சி, அதுல ரிசர்வேஷன் போக எவ்வளவு ஜிடில மட்டும் 61 வேகன்சி. tamil மீடியம் படிச்சிருந்தாங்கன்னா நல்லா வச்சு ஜிடினா tamil மீடியமே படிச்சிருப்பீங்க, பிஎடா இருக்கட்டும், கிராஜுவேஷனா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், எல்லாம் tamil மீடியம் படிச்சிருந்தா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேகன்சி அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உமன் இன் பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி நிறைய சப் கேட்டகரியில தெளிவா உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு உங்களுடைய கம்யூனிட்டிக்கு நீங்க எவ்வளவு வேகன்சி சொல்லிட்டு இந்த பாக்ஸை வச்சே டிட்டர் பண்ணிக்கலாம். வேகன்சி 2022 அப்படின்னு சொன்னா கூட உங்க கம்யூனிட்டி இப்போ எம்பிசி இருக்கீங்கன்னா அவங்க ஜிடிலையும் எம்பிசியில மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அப்போ அவங்களுக்கான வேகன்சி எவ்வளவுன்னு சொல்லிட்டு இதை ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெளிவா இருக்கு, பார்த்துக்கோங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும். சரிங்களா? short ஃபார் வேகன்சி தனியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேகன்சி டீடைல்ஸ். அடுத்து ரிசர்வேஷன் 69% ரிசர்வேஷன் அது கொடுத்துருப்பாங்க. அடுத்து மெயினாக நம்மளுடைய குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாமா? எஸ், ஏஜ் குவாலிஃபிகேஷன் பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே 58 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். ஓகேவா? பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. பாருங்க, ஓசி அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் 53 வயசு. சரிங்களா? ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் 53 வயசு ஓசியில. மீதிப்படி MBC, BC, DNC, SC, ST எல்லாருக்குமே 58 ஏஜ் வரைக்கும் எழுதிக்கலாம். சரிங்களா? ரெக்யூர்மெண்ட்ல இருந்து 58 ஏஜ் வரைக்கும் நீங்க எல்லாருமே எலிஜிபிள். சரிங்களா? ரைட். அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். பாருங்க, கீழே கொடுத்திருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. கிராஜுவேஷன், ஓகேங்களா? கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும் and 2 year of diploma in elementary education. ஓகேங்களா? 2 year of diploma in elementary education, teacher training நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ கிராஜுவேஷனும் 2 year of diploma in elementary education. அப்படி இல்ல ஆர் தான் கொடுத்துருக்காங்க, அண்ட் கொடுக்கல. ஆஃப் கிராஜுவேஷன் வித் பிஎட் முடிச்சிருக்கணும், 50% மார்க்கோட பிஎட் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லையா கிராஜுவேஷன் வித் 45% at least mark, bachelor education, அதாவது BEd in accordance with the recognized with NCTE, அதோடைய சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பிஎட் ரிலேட்டடான எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க. மாத்தி மாத்தி படிச்சவங்க லாஸ்டா அண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் முக்கியம். அண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. And must have obtained degree or equivalent with such subject or language in respect to the with. அதாவது நீங்க tamil படிக்கிறீங்கன்னா தமிழுக்கு உரிய டிகிரி முடிச்சிருக்கணும். MATHS படிக்கிறீங்கன்னா MATHS உரிய டிகிரி முடிச்சிருக்கணும். இது ஒண்ணும் இல்லை, பெரிய இல்லை. அடுத்த ஆண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. Pass in Tamil Nadu teacher eligibility test, டெட்டில் paper 2ல pass பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அதுல மெயின் ட்விஸ்டே வெயிட்டேஜ் மார்க் சூப்பரா கொடுத்துருக்காங்க. சார் நாங்க 2012ல டெட் எழுதணும் சார், இன்ன வரைக்கும் எங்களுக்கு போஸ்டிங் போடல. உங்களுக்கு தனியா வெயிட்டேஜ் மார்க் அதிகமா வச்சிருக்காங்க. சார் நாங்க போன வருஷம் டெட் பாஸ் பண்ணோம், உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் கொஞ்சம் கம்மி, அவ்வளவுதான். நீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கோ, நல்ல நல்ல மார்க் எடுத்து அதில் எழுதி பாஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அதை நான் கடைசியா சொல்றேன். அதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ கம்பல்சரியா நீ டெட்டு குவாலிஃபை ஆயிருக்கணும். டெட்டு நீ குவாலிஃபை ஆகணும் இந்த எக்ஸாம் எழுத முடியாது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? டெட்டு குவாலிஃபை ஆயிருக்கணும். எஸ், வெயிட்டேஜ் மார்க் தெளிவாக காமிச்சிடுறேன். குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியா இருக்குது. ஓகே, இங்கே என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு இந்த பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோடு பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் மட்டும் பாருங்க. எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil எலிஜிபிலிட்டி இருக்கு, 30 மார்க் கேட்பாங்க, 30 கொஸ்டின், அதான் 50 மார்க் 30 கொஸ்டின் இருக்கும். அதுல நீங்க 20 மார்க் எடுத்தா போதும். ஓகேங்களா? 20 மார்க் எடுத்தா போதும். ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேசிக்கா இருக்கும், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். 30 கொஸ்டின் 50 மார்க் 20 மார்க் எடுத்தா போதும். ஓகேங்களா? மெயின் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணி நேரம், இதுதான் நமக்கு மெயின். சரிங்களா? அதாவது 150 கொஸ்டின் வச்சிருவாங்க. சரிங்களா? 150 கொஸ்டின் உங்களுடைய சப்ஜெக்டை பத்தி மட்டும்தான் இருக்கும். தமிழா இருந்தா தமிழ்ல இருந்து 150, MATHS இருந்தா MATHS இருந்து 150. சப்ஜெக்ட் பேப்பர் 3 மணி நேரம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் 45 மார்க்ஸ் இருக்கும் எம்பிசிக்கு. ஜென்ரலுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா 60 மார்க்ஸ் எடுக்கணும். ஓகேங்களா? இது சார் மினிமம், இது மேக்ஸிமம் மினிமம் தான். சரிங்களா? ஆனா இதை வந்து நிறைய பேர் ஈஸியா எடுத்துருவாங்க, பேசிக்கா எடுத்துருவாங்க. உங்களுக்கு தேவை இந்த 150 கொஸ்டின், அதாவது 150 மார்க்கில் கட் ஆஃப், அதாவது வேகன்சியை பொறுத்து கட் ஆஃப் மாறும். அதாவது டாப்ல இருந்து ரேங்க் போடுவோம்ல ஸ்கூல்ல, அதே மாதிரி ரேங்க் போடுவாங்க. அதன் அடிப்படையில் நீ எவ்வளவு எடுக்கிற அதுதான் இதை பொறுமே தவிர இது பேசிக் மார்க், இது எல்லாருமே ஓரளவு குவாலிஃபை ஆயிடுவாங்க. சரிங்களா? இதுதான் இங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க கிராஜுவேட் டீச்சர் சயின்ஸுக்கு. So history, geography with candidate studied as a main subject in graduation. Okay, அடுத்து மினிமம் குவாலிஃபிகேஷன் இதில் வரேன். இது நமக்கு மெயினாக டெட்டில் ரொம்ப நாள் பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய வெயிட்டேஜ் மார்க் தான் ரொம்ப கொடுத்துருக்காங்க பாருங்க, தெளிவாக பார்த்துக்கோ. 2023 டெட்டு நடக்கல விட்டுரு. 2022 டெட்டு எழுதி பாஸ் பண்ணினா உனக்கு 0.5 வெயிட்டேஜ், 19 எழுதி பாஸ் பண்ணா 2 மார்க், 17 3 மார்க்கு, 14னா 4.5, 13னா 5, 2012னா 5.5 வெயிட்டேஜ் மார்க். ஓகே, மற்றவனோட நீ மார்க் என்னது உனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே டிஆர்பியே கொடுத்த வெயிட்டேஜ் மார்க், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதான் ரொம்ப காலமா டெட் எழுதி நான் வெயிட் பண்ணிருக்கேன்னா அவங்களுக்கு இந்த வெயிட்டேஜ் மார்க் ரொம்ப கை கொடுக்கும். சரிங்களா? அதனால தான் முதலே டெட் எழுதி பாஸ் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட், அவ்வளோதான். மேற்படி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, என்னெல்லாம் கொடுத்துரு. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் ஃபார்மும் இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? tamil வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீ பிரிண்ட் அவுட் எடுத்து நீ படித்த ஸ்கூல், எத்தனை ஸ்கூல் படிச்சா எல்லா ஸ்கூல்லையும் எடுக்கணும். காலேஜ், அப்புறம் பிஎட் எங்கே படிச்சா எல்லாத்துலையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். சரி, tamil வழியில் பயின்றால் மட்டுமே பிஎஸ்டிஎம் உடைய குவாலிஃபிகேஷன் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா. சரிங்களா? ஒரு நல்ல அருமையான வேகன்சி. குவாலிஃபையா இருக்கிறவங்க இந்த எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக எழுதுங்க. சரிங்களா? சார் நான் டிகிரி தான் ஒழுங்காக படிக்கிறேன் அப்படின்னா சொல்லாதீங்க. ஓகே, கம்பல்சரி இது எழுதுங்க. டீச்சர்ஸ், ஓகேங்களா? ஒரு ஜாப் வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒரு நல்ல ரெஸ்பெக்டட் ஜாப். ஓகேங்களா? அதான் கம்பல்சரி எழுதாம விடாதீங்க. குவாலிஃபை இருக்கிறவங்க கம்பல்சரி எழுதுங்க. சரிங்களா? இது இப்போ குறித்து வேற ஏதாவது டவுட்னா கூட நம்ம அடுத்தடுத்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.